ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஓலா ஷோரூமுக்கு போயிட்டு ஒரு ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் சூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, அதுவும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் த்ரீயை சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பயங்கர கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா ஜென்ரேஷன் த்ரீயை பொறுத்த வரைக்கும் S one pro plus, S one pro, S one X plus and S one X அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு வேரியன்ட்டு. பேட்டரி பேக்கை சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட டோட்டலாக எட்டு வேரியன்ட் கிடைக்குது. ஸோ இதில் எதை சூஸ் பண்ணுறதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்கா? ஸோ உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷனே தேவையில்லை. இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் ஓலா ஷோரூம் போயிட்டு உங்களுக்கு தேவையான ஒரு வண்டியை நீங்கள் புக் பண்ணலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கு, உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்ஸுக்கு தேவையான எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது, காமன் ஃபீச்சர்ஸ் என்ன, இதில் டிஃப்ரென்ஷியேட்டர் ஃபீச்சர்ஸ் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். முக்கியமாக ஓலா சேல்ஸ் ஏன் டவுன் ஆச்சு, ஓலா இனி சஸ்டைன் பண்ணுமா, அதையும் நம்ம இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Welcome to R K the E MAN. காமனாக இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸில் எட்டு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸில் என்னெல்லாம் காமனாக இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் ஃபர்ஸ்ட் திங் வந்து பூட் ஸ்பேஸு காமனாக இருக்குங்க. முப்பத்தி நாலு லிட்டர் ஆஃப் பூட் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க எல்லா வண்டியிலையுமே, எட்டு வண்டியிலையுமே. அண்ட் செகண்ட் திங், ஹெட்லாம்ப்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எல்இடி லேம்ப்ஸாக கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஓவரால் லென்த்து எல்லா வண்டியிலையுமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்போது மில்லிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. ஓவரால் விட்த் அப்படிங்கிறது எயிட் ஃபிஃப்டி மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. Overall height thousand two hundred ninety seven millimetres. And எல்லா வண்டியோட வீல் பேஸும் பார்த்தீங்கன்னா thousand three hundred fifty nine millimetre wheel base கொடுத்துருக்காங்க. Seat height seven ninety one millimetres, சீட்டோட length seven forty nine millimetres. And எல்லா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ், எட்டு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட காமனாக இருக்கிற இன்னொரு விஷயம் வந்து ground clearance one sixty millimetre of ground clearance கொடுத்துருக்குறாங்க. சஸ்பென்ஷனுமே காமனாக தான் இருக்குது. நமக்கு வந்து டெலிஸ்கோபிக் சஸ்பென்ஷன் ஃப்ரண்ட்லேயும் ரியரில் மோனோ ஷாக்கும் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் டயர் சைஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன் டென் பார் செவன்ட்டி அல்லது நைன்ட்டி பார் நைன்ட்டி இந்த ஸ்பெசிஃபிகேஷனில் டயர் சைஸ் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஃபீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு சைட் ஸ்டாண்ட் ஃபீச்சராக இருக்கட்டும், reverse mode, O T updates, vacation mode, advance regenerative braking system, remote boot unlock, Bluetooth connectivity, navigation, predictive maintenance, ஃபைனலாக க்ரூஸ் கண்ட்ரோல்னு ஓலா ஆப், இது எல்லாமே எட்டு ஸ்கூட்டர்லேயும் காமனாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதெல்லாமே காமனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லா வண்டியிலுமே கிடைக்கிது. ஸோ இதை ஒரு ஃபீச்சராக புக் பண்ணிவிட்டு நான் இந்த வண்டி எடுக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அதை எடுக்க வேண்டாம். ஏன்னா எல்லா எல்லாத்துலேயுமே இது அவைலபிளாக இருக்குது. நமக்கு இங்கே ட்ரிகர் பாயிண்ட்டே என்ன, எதில் வந்து டிஃப்ரென்ஷியேட்டர் இருக்குது, எது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும், எந்த பாயிண்ட்டில் இந்த வண்டி நான் வாங்கலான்னு முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். அடுத்து வர்றது தான் டிஃப்ரென்ஷியேட்டர் பாயிண்ட். இந்த டிஃப்ரென்ஷியேட்டர் பாயிண்ட்டை நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஓலாவுடைய அஞ்சு வண்டி, அதாவது வந்து S one pro plus, S one pro ப்ளஸோட five point three and four kilo watt and S one ப்ரோவோட four and three kilo watt and S one X plus, இதை ஒரு டிஃப்ரென்ஷியேட்டர் பாயிண்ட்டாகவும் அண்ட் அபோ அஃபோர்டபுள் கேட்டகரியில் வரக்கூடிய எஸ் ஒன் எக்ஸ் உடைய டூ த்ரீ ஃபோர் இதை தனியாகவும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா இந்த டாப் வேரியன்ஸுடைய டிஃப்ரென்ஷியேட்டர் பாயிண்ட்ஸை பார்த்துடலாம்.
ஸோ இந்த டாப் வேரியண்ட்டோட டிஃபரன்ஷியேட்டர் பாயிண்ட்டில் நமக்கு மொத்தம் பதினோரு பாயிண்ட்ஸ் இருக்குங்க. எதெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்பீட்லேருந்து பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு டேபிள் வந்து கிளியராக கொடுத்துருக்கிறேன். ஒன் ஃபார்ட்டி ஒன் கிலோமீட்டர் வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கிலோவாட் கொடுக்குது. And four kilowatt one twenty eight kilometre speed கொடுக்குது. And four kilowatt one twenty five kilometres. S one எக்ஸும் அதே எக்ஸ் ப்ளஸும் அதே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான். And three kilowatt S one pro வந்து one hundred seventeen kilometre speed கொடுக்குது. ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் வந்து இதில் வந்து S one four kilowatt and three kilowatt X one X plus எல்லாமே two forty two kilometres range கொடுக்குது. Five point three kilowatt three twenty kilometre range. And S one ப்ரோவோட three kilowatt one seventy six kilometres range. And charging டைமை பொறுத்த வரைக்கும் eight hours forty minutes top variant. And மீதி எல்லாம் மேக்ஸிமம் சிக்ஸ் ஹவர்ஸ். ஒரே ஒரு இடத்துல த்ரீ கிலோவாட்டில் மட்டும் நைன் ஹவர்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் மோட்டரை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டும் five point three and four kilowatt thirteen kilowatt peak power கொடுக்குது. இது வந்து எஸ் ஒன் ப்ரோ ப்ளஸோடது. எஸ் ஒன் ப்ரோ பொறுத்த வரைக்கும் லெவன் கிலோவாட், எல்லாமே லெவன் கிலோவாட் தான். இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் வேரியன்ஸுக்கு எல்லாமே seven inch touch screen display கொடுக்குறாங்க. எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸில் மட்டும் உங்களுக்கு four point three inch L C D display தான் அவைலபிளாக இருக்குது. அண்ட் எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸை தவிர மீதி எல்லாத்துக்கும் உங்களுக்கு டிஜிட்டல் கீ தான். எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸில் உங்களுக்கு ஃபிசிக்கல் கீ அவைலபிளாக இருக்குது. டிரைவ் மோட்ஸை பொறுத்த வரைக்கும் five point three and four kilowatt and S one pro வரைக்கும் உங்களுக்கு வந்து ஹைப்பர் மோட் அவைலபிளாக இருக்குது. எஸ் ஒன் ப்ரோவோட த்ரீ கிலோ வாட்லேயும் எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸ்லேயும் இந்த ஹைப்பர் மோட் மட்டும் அவைலபிள் கிடையாது. கிரேடபிலிட்டிலையும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அண்ட் எல்லா இடத்துலையுமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. Twenty four degree gradeability and twenty two point six degree gradeability. And S one ப்ரோவோட four kilo வாட்டில் seventeen degree கிரேடபிலிட்டி இருக்குது. அண்ட் எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ஃபோர்டீன் டிகிரி கிரேடபிலிட்டி. அண்ட் சார்ஜரை பொறுத்த வரைக்கும் S one pro three kilo வாட்டை தவிர மீதி எல்லாத்துக்குமே செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு மட்டும் த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸ் சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. பிரேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸில் மட்டும் ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க்கு, ரியரில் வந்து ட்ரம். மீதி எல்லா வண்டியிலையுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்க் பிரேக் அவைலபிளாக இருக்குது. மியூசிக் வந்து நீங்கள் எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸில் மட்டும்தான் கேட்க முடியாது, மீதி எல்லா வண்டியிலையும் கேட்கலாம். ஸோ இதுதான் இந்த அஞ்சு வண்டியோட டிஃப்ரென்ஷியேட்டர் பாயிண்ட்டு. ஸோ இதனால் நீங்கள் இந்த வண்டியை வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேபிளில் தெளிவாக இருக்குது. உங்களுக்கு இது எந்த பாயிண்ட்டு ட்ரிகராக இருக்குது, என்னை எதை வந்து நான் பேஸ் பண்ணி இந்த வண்டியை நான் சூஸ் பண்ணலாங்கிறதுக்காக தான் இதை பிரித்து கொடுத்துருக்குறேன். ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்ச பாயிண்ட் எதுவோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த எந்த வண்டி வேணாலும் புக் பண்ணலாம். பட் பின்னாடி ப்ரைஸ் டிஃப்ரென்ஷியேட்டர் இருக்குது, அதையும் பார்த்துட்டு புக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து பட்ஜெட் வேரியண்ட்டான எஸ் ஒன் எக்ஸோட டூ த்ரீ கிலோவாட் அதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பட்ஜெட் வேரியன்ட் சொல்லக்கூடியது ஓலாவில் எஸ் ஒன் எக்ஸ் வேரியன்ஸ் தான். ஸோ எஸ் ஒன் எக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு four kilowatt, three kilowatt and two கிலோவாட்னு மூணு கெப்பாசிட்டியில் பேட்டரிஸ் கிடைக்குதுங்க. இதுலேயும் பதினோரு டிஃபரன்ஷியேட்டர் இருக்குது. அதாவது வந்து ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபோர் கிலோவாட் வந்து one twenty three kilometre speed கொடுக்குது. Three kilowatt one hundred fifteen kilometres.
டூ கிலோவாட் உங்களுக்கு வந்து நூற்றி ஒரு கிலோமீட்டர் ஸ்பீடு கொடுக்குது. ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் ஃபோர் கிலோவாட் வந்து two forty two kilometres, three kilowatt one seventy six kilometres and two kilowatt வந்து ஒன் not eight kilometres கொடுக்குறாங்க. சார்ஜிங்கை பொறுத்த வரைக்கும் four kilowatt and two kilowatt ரெண்டுமே சிக்ஸ் ஹவர்ஸில் சார்ஜ் பண்ணிடும். அண்ட் த்ரீ கிலோவாட் மட்டும் நைன் ஹவர்ஸ் எடுத்துக்கிறது. மோட்டரை பொறுத்த வரைக்கும் காமனாகவே கொடுத்துருக்காங்க. Peak power seven kilowatt motor கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் காமன் தான். Four point three inch touch screen display கொடுத்துருக்காங்க. சாரி, டச் ஸ்க்ரீன் கிடையாதுங்க, எல்சிடி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. மூணுலையுமே உங்களுக்கு ஃபிசிக்கல் கீ அவைலபிளாக இருக்குது. இந்த ஃபீச்சர்ஸ் காமனாக இருக்குது. அண்ட் டிரைவ் மோட்ஸுமே மூணுதுலையுமே காமனாக தான் இருக்குது. ஈகோ, நார்மல், ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற மோட்ஸ். கிரேடபிலிட்டி பொறுத்த வரைக்கும் fifteen point six degree gradeability four கிலோவாட்டில், fourteen point five degree gradeability வந்து த்ரீ கிலோவாட்டில் அண்ட் ஃபோர்டீன் டிகிரி கிரேடபிலிட்டி இன்னும் டூ கிலோவாட்டில் அவைலபிளாக இருக்குது. சார்ஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து X one X S one எக்ஸோடைய four kilowatt வந்து செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் சார்ஜர் கொடுக்குறாங்க. மீதி ரெண்டும் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸ் சார்ஜர் தான் அவைலபிளாக இருக்குது. பிரேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டுமே உங்களுக்கு என்ன பிரேக்காக இருக்குது, ட்ரம் பிரேக்காக தான் அவைலபிளாக இருக்குது. மூணு வண்டியிலுமே நீங்கள் மியூசிக் கேட்க முடியாது. ஸோ இதுதான் இந்த லோ வேரியண்ட், அதாவது அஃபோர்டபுள் கேட்டகரியில் வரக்கூடிய டூ த்ரீ ஃபோர் கிலோவாட்டுடைய டிஃபரன்ஷியேட்டர் பாயிண்ட்ஸு. இதில் உங்களுக்கு எந்த பாயிண்ட் ட்ரிகராக இருக்கோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வண்டியை புக் பண்ணலாம். ஸோ ஃபைனலாக எல்லாத்தோடைய ப்ரைஸ் டிஃப்ரென்ஸை நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் எதை பேஸ் பண்ணி புக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. அதாவது காமன் பாயிண்ட்ஸ் என்ன, அதுக்கப்புறம் டிஃபரன்ஷியேட்டர் பாயிண்ட்ஸ் என்ன. எட்டு வண்டிக்கும் டிஃபரன்ஷியேட்டர் பாயிண்ட்ஸ் பார்த்தாச்சு, காமன் பாயிண்ட்ஸும் பார்த்தாச்சு. ஸோ முக்கியமான டிஃபரன்ஷியேட்டர் பாயிண்ட்டே இந்த ப்ரைஸ் ப்ராக்கெட் தான். ஸோ இப்போ எட்டு வண்டியில் நமக்கு வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செவன் ட்ரிபிள் நைன்லேருந்து ஆரம்பிச்சு one lakh sixty nine triple nine வரைக்கும் போகுது. So S one pro five kilowatt எவ்வளோன்னு கொடுத்துட்டேன். அண்ட் எஸ் ஒன் ப்ரோ உடைய four kilowatt one forty two வரைக்கும் போகுது. S one pro four kilowatt உங்களுக்கு ஒன் ஹண்ட்ரட் நைன்டீன் வரைக்கும் போகுது. த்ரீ கிலோவாட் உங்களுக்கு one lakh five thousand triple nine and X ப்ளஸோடது வந்து one lakh four thousand triple nine and two kilowatt வந்து sixty seven triple nine, three kilowatt eighty five triple nine and four kilowatt ninety nine triple nine. So இதில் வேல்யூ ஃபார் மணி எந்த வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய சாய்ஸ் அப்படிங்கிறது இந்த எட்டு வண்டியிலுமே வேல்யூ ஃபார் மணிங்கிறது எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸோட ஃபோர் கிலோவாட். இதோட ஹைலைட் பாயிண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதில் கீ கிடைக்குது. ப்ரைஸு ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஒரு பட்ஜெட்னு சொல்லலாம், அதே சமயத்தில் ரொம்ப காஸ்ட்லியும் கிடையாது. ஆன் ரோடு ஒரு ஒன் டுவெண்ட்டி கிலோ முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ இதில் டூ ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சும் நமக்கு கிடைக்குது. அதே சமயத்தில் வந்து இதில் டச் ஸ்க்ரீன் கிடையாது, four point three inch L C D display தான் இருக்குது. But range two forty two kilometres கிடைக்குது. ஸ்பீடுமே one twenty five kilometres of speed கிடைக்குது. அண்ட் இந்த வண்டியில் டிஸ்க் கம் ட்ரம் பிரேக்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய காமன் ஃபீச்சர்ஸ் இருக்குது. அண்ட் ஒரு வேல்யூ ஃபார் மணி ப்ரப்போசிஷனில் பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் எக்ஸ் ப்ளஸ் உடைய ஃபோர் கிலோவாட் வாங்கலாம். இந்த மூணு ஃபோர் கிலோவாட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்சிடி டிஸ்பிளே கொஞ்சம் வந்து ரேஞ்சில் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை, ஸ்பீடுலையும் பெருசாக டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஏழு இன்ச்சு டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு டிஸ்க் பிரேக் இருக்கும் அண்ட் மியூசிக்கு கேட்கலாம். அண்ட் எல்லா வண்டியிலுமே க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து better option S one X ப்ளஸோட four kilowatt. இல்லை எனக்கு பட்ஜெட் ரொம்ப முக்கியம் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த two three four kilowatt X one எக்ஸோடைய மூணு வண்டியில் எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு பட்ஜெட் கன்சர்ன்ஸ் இல்லை சார், எனக்கு நல்ல ஒரு ரேஞ்ச் ப்ளஸ் எல்லா ஃபீச்சரும் யூஸ் பண்ணோன்னா எஸ் ஒன் ப்ரோ ஓகேவாக இருக்கும். சார் நான் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டேன், எப்போ வாங்கினாலும் எனக்கு டாப் வேரியன்ட் மட்டும்தான் வாங்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா you can go with S one Pro plus any battery pack. And ஃபைனலாக இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், அதாவது சேல்ஸ் ரிப்போர்ட்டில் ஓலா ஏன் ஃபோர்த்து பிளேஸுக்கு வந்தாங்க இந்த மந்த் ஆஃப் ஜனவரியில், ஜனவரியில் இல்லை பிப்ரவரியில் ஏன் வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். So most of the comments என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜனவரியில் வந்து ஜனவரி சரி பிப்ரவரியில் வந்து பிப்ரவரி சிக்ஸ்த்தோட வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஓலாவில் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணலை, அதனால தான் ஃபோர்த் பிளேஸில் வந்துட்டாங்க. தென் வந்துட்டு அவங்க ஜென் த்ரீக்கு எல்லாருமே புக் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஸோ இதனால் அவங்க சேல்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கு அப்படிங்கிறத மாதிரியும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இதோட ரியாலிட்டி அப்படின்னு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ரேஷன் த்ரீக்கு ஏகப்பட்ட புக்கிங்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணக்கூடிய கன்ஸ் கஸ்ட கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, கன்சியூமர்ஸ் இருக்கிறாங்க. அண்ட் அது ஒரு பக்கத்தில் உண்மையாகவே இருக்கட்டும். இன் ரியாலிட்டி என்ன அப்படின்னா most of the electric showrooms of Ola வந்து எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து க்ளோஸ் ஆகிட்டே வருது. ரீசன் என்ன, இவங்க ரீசெண்டாக ஒரு நாலாயிரம் சர்வீஸ் சென்டர் ப்ளஸ் ஷோரூம்ஸை நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம் சொல்லிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க இல்லையா. இதில் எத்தனை ஷோரூமுக்கு வந்து அவங்க வந்து ட்ரேட் லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு நூறு ஷோரூமுக்கு மட்டும்தான் அவங்க ட்ரேட் லைசன்ஸே வாங்கியிருக்கிறாங்க. மீதி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஷோரூமுக்கு ட்ரேட் லைசன்ஸ் இல்லை. That means வந்து இல்லீகலாக சேல் பண்ணுறதா அர்த்தம். அது நீங்கள் ட்ரேட் லைசன்ஸ் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா. ஸோ இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் வந்து ஓலாக்கு வந்து ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதனால் வண்டிகளை விற்க முடியாத ஒரு நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. அண்ட் சில நார்த் இந்தியாவில் சில ஷோரூம்ஸில் இருக்கிற ஷோரூம்ஸை பூட்டி வண்டியை சீஸ் பண்ணிட்டும் போயிருக்கிறாங்க ஆர்டிஓ அத்தாரிட்டிஸ். ஸோ இதனாலேயும் ரெஜிஸ்ட்ரேஷன் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து reason behind the sales drop. So இதை ஓவர் கம் பண்ணி ஓலா வரணும் அப்படின்னா ஓலா வந்து அந்த நாலாயிரம் ஷோரூமுக்கும் ட்ரேட் லைசன்ஸை இமீடியட்டாக வாங்கணும், லீகல் லிட்டிகேஷனை முதல்ல முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போக முடியும். ஸோ இதில் எத்தனை பேர் ஓலா வண்டி வாங்கிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் அந்த மாதிரி எந்த ஷோரூம்ஸ் நீ உங்களுக்கு தெரிஞ்சு மூடி இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஓலாவுடைய ஜென்ரேஷன் த்ரீயை எதை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலியமாக கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். கீப் வாட்சிங் R K The E Man and subscribe R K The E Man.